Hi friends, welcome to Shanthini vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளான் பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு டப்பா அன்னைக்கு காளான் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு பெரிய சைஸ் 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இந்த கிளாஸுக்கு நம்ம அளந்து எடுத்துக்க போகிறோம். மல்லித்தழை ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி புதினா க்ளீன் பண்ணி எடுத்து கழுவி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்குறோம். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, நம்ம குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்ற போகிறோம். வாங்க, 100 ml எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ 2 கிராம்பு போட்டிருக்கோம். ஒரு பட்டை போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக பூ சேர்த்துக்கலாம், கல்பாசி பூ. பாருங்கள், கல்பாசி பூ, ஒரு ஏலக்காய் தட்டி வச்சு போட்டுக்கிறோம். நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்கிறோம். நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கட்டும். நம்ம கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காளான் வந்து பெருசு பெருசாக இருக்குது. அதனால் நம்ம ரெண்டாக வெட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக அப்படி வதங்கணும். அப்போ தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இந்த நேரத்தில் என்ன பண்ண போகிறோம்னா, காளானை ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சாச்சு. நம்ம இப்படியே நம்ம வந்து அதில் சேர்த்துக்கிட்டால் பிரியாணிக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா வரசி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நல்லா வெங்காயம் இப்படி பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ 2 பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறோம்ல, அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம இப்போ இருக்கிற தக்காளி நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் நீங்கள் தக்காளி சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இங்கே தக்காளி இப்போ நம்மளாம் வதக்கி நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வதக்குவோம். அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி வதங்கும். பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே காளானை சேர்த்துக்கிட்டோம்னா அந்த டேஸ்ட் இருக்காது, உப்பு சேர்கிற மாதிரி இருக்காது. இப்படி உப்பு, மஞ்சள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள் சேர்த்து இப்படி ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும் காளான் வந்து. நீங்களும் இப்படி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் காளான் பிரியாணி. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காண்டி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா பாருங்க, எப்படி எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்க, இப்போது நல்லா தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போது நம்ம ஒன் பை ஒன்னாக மசாலா சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம 1 டீஸ்பூன் வந்து தனி மிளகுத்தூள் எடுத்து வச்சுருந்தாலும் அதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம காளான் சேர்த்துக்க போகிறோம். நமக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த நேரத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நமக்கு வந்து இந்த கிளாஸுக்கு தான் நான் 5 கிளாஸ் எடுத்துருக்கிறேன். அப்போ நம்ம தண்ணி ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும்.
நம்ம வந்து இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. நான் இந்த கிளாஸுக்கு 5 கிளாஸு அரிசி எடுத்திருக்கேன். அப்போது நம்ம அளவு கரெக்டாக ஊற்றியாச்சு. நீங்களும் இந்த ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றிடாதீங்க. சாப்பாடு அரிசியாக இருந்தால் ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறதுனால ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும். 2 கிளாஸ் ஊற்றிடாதீங்க, சோறு வந்து சொத சொதன்னு ஆயிரும். பார்த்திங்களா? இப்போ நம்ம காளானை இப்படி நம்ம வரசி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நான் இப்போ அரிசியை ஊற வச்சுருக்கேன்ல, நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் நான் பாஸ்மதி அரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சேர்த்தாச்சு பாருங்கள். ரொம்ப கலராதீங்க, கலர்னால் அரிசி உடையும். பார்த்திங்களா? அங்கே பாருங்கள், நம்ம இப்போ குக்கர் போட்டு விசில் வச்சிடலாம். இப்போ உப்பு நமக்கு கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஒரு நேரம் பார்த்துக்குங்க. பாருங்கள், எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம இப்போது விசில் வச்சிடலாம். ரொம்ப கலராதீங்க, உடஞ்சிரும் அரிசி. பார்த்திங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ விசில் விட போகிறோம். பாருங்கள், விசிலை மூடியாச்சு. இப்போ நம்ம விசில் எடுத்து வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம எப்படிங்க உதிர்ந்தாப்பில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்கள், காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். vp shanthini vlogsக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.